எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mallika Badrinath veetu samayal. நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்த பல விஷயங்களை வந்து நம்ம மறந்துக்கிட்டே வந்துட்டோங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து ஆறு சுவையை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு உணவுலேயும் வந்து என்னென்ன குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம மறந்துக்கிட்டே வந்துட்டோம். நான் தொடர்ந்து வாசித்து ஒரு பத்திரிகையில் வந்து எழுதின விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஆறு சுவை அப்படிங்கிறப்போ நம்ம நாட்டில் இருக்கிறது தான் எல்லாருக்குமே வந்து முக்கியமாக வந்து தமிழ்நாட்டில் தமிழ் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் ஆறு சுவையை பற்றி சொல்ல முடியும். மற்றவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சுவைக்கு வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஈக்குவலண்ட்டாக வந்து ஆங்கிலத்தில் அவங்களால சொல்ல முடியாது. அந்த ஆறு சுவை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து இனிப்பு அப்படிங்கிறது தான் தித்திப்பு, கசப்பு, கசப்பு அப்படிங்கிறது கைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. உவர்ப்பு, துவர்ப்பு. உவர்ப்புங்கிறது தான் உப்பு சுவைங்க. உவர்ப்பு, துவர்ப்பு. துவர்ப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தொண்டை கட்டுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது துவர்ப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த துவர்ப்பு சுவை தான் வந்து நம்ம குறைச்சிக்கிட்டே வந்துட்டோம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா கார்ப்பு அப்படிங்கிறது வந்து காரம், அது வந்து நமக்கு அளவாடு தான் சாப்பிடணும். புளிப்பு சுவை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். புளிப்பு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நெல்லிக்காய் ஒரு விதமான புளிப்பாக இருக்கும், நார்த்தங்காய் ஒரு விதமான புளிப்பாக இருக்கும், ஆரஞ்சு ஒரு விதமான புளிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து புளி வேறு விதமான புளிப்பாக இருக்கும். ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு தனித்துவம் இருக்குது, ஒரு ஒரு குணம் இருக்குது. அதை எப்படி வந்து சாப்பிடணும், ஆறு சுவையும் இருக்கிற உணவு வந்து தேர்ந்தெடுத்து எப்படி சாப்பிடணும், அதை எப்படி காம்பினேஷன் கொடுத்தாக்கா இப்போ கசப்பு சுவை இருக்கிறத கசப்பை குறைக்கிறதுக்கு அதோட நம்ம வந்து காரம் சேர்க்கலாம், உப்பு சேர்க்கலாம், லேசான தித்திப்பு சேர்க்கலாம். அந்த மாதிரி சேர்க்குறப்ப அந்த கசப்பு சுவை குறையும். அதை இயற்கையாகவே எப்படி பண்ணலாம், அந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து நான் வந்து உங்களோட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேங்க. ஆறு சுவையில் கசப்பு சுவை தான் வந்து நம்ம யாருமே இப்போ சாப்பிட்றது கிடையாது, ரொம்ப ரொம்ப குறைச்சிட்டோம். அதுவும் எஸ்பெஷலி இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா கசப்பா வேண்டாம் அப்படின்பாங்க. நம்ம நாக்கில் வந்து பின்பக்கமாக கசப்பு சுவை உணர்றதான இருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பிட்றப்ப வந்து அதிகமான நேரம் நம்மளுக்கு வந்து கசப்பு வாயில தெரிகிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுறோங்க. ஆனால் அந்த கசப்பு சுவை வந்து நம்மளுக்கு வந்து மிக நல்லதை செய்யும். ஆறு சுவையும் இருக்கிற உணவு பற்றி சொல்லியிருக்காங்க. ஆறு சுவையும் நம்ம நாக்கில் இருக்கிற மாதிரி படைச்சிருக்காரு கடவுள் அப்படின்னா அந்த கசப்பும் நம்மளுக்கு வந்து முக்கியமான ஒரு சுவை தானே. இதுவும் ஒரு சுவை நினச்சிட்டு நம்ம சாப்பிடணுங்க. சின்ன வயசுலேருந்து பழகிட்டா நம்மளுக்கு கசப்பு ரொம்ப பிடிக்கும். கசப்பு சுவை அப்படின்னு அப்படின்னா இதனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு வந்து உடலில் ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப வந்து உதவி புரியும். குடல் புழுக்களை அழிக்கும் தன்மை இருக்குது. இதை வந்து கசப்பு சுவை வந்து அதிகமாகவும் நம்ம சாப்பிடக்கூடாதுங்க. நம்ம நாக்கு வந்து மரத்து போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்படி கிடையாது. கசப்பை வந்து மற்ற உணவுகளோட சேர்த்து சமைச்சு சாப்பிட்றப்ப அந்த கசப்பு குறையும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாகக்காய் தான் ரொம்ப கசப்புன்னு நினைக்கிறோம். அந்த பாகக்காயினுடைய கசப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சமைக்கிற விதத்தில் அதோட வந்து நம்ம கார்ப்பு சுவை, காரம் இருக்கிறத சேர்க்குறோம், உவர்ப்பு சுவை உப்பு இருக்கிறத சேர்க்குறோம், துவர்ப்பு சுவை இருக்கிறத சேர்க்குறோம். இந்த மாதிரி இருக்கிறப்ப அந்த கசப்பு வந்து குறைஞ்சிடும். புளிப்பு இருக்கிறது முக்கியமாக அந்த கசப்பு இருக்கிறதுல வந்து புளிப்பு சேர்த்திங்கன்னா அந்த கசப்பு சுவை குறைஞ்சிடும். நம்ம பாவக்காயை வேக வைக்கிறப்ப என்ன செய்கிறோம், புளிக்கரைசலை வேக வைக்கிறோம். அந்த அந்த வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த கசப்பு சுவை குறைஞ்சிடும். அந்த மாதிரி நம்ம காம்பினேஷன் எப்படி கொடுக்கணுமோ அந்த கசப்பு சுவை நம்மளை சேரணும் அப்படிங்கிறப்ப அந்த மற்ற உணவுகளோட கலந்து நம்ம சமைக்கிறப்போ அந்த கசப்பு சுவை குறைஞ்சிடும். அதனால வந்து நம்ம கசப்பு வந்து முக்கியமாக நம்ம சேர்த்துக்கணும். அது எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து டிப்ஸ் மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட உணவு ஜீர்ணிக்கிறதுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அந்த கசப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம அதை உணர்ந்து பார்க்கணும். நம்ம சாப்பிட்டு பார்த்தாக்கா நம்மளுக்கு வந்து அது நம்மளை நல்லா ஃபீல் பண்ண முடியும். அதனால கசப்பு சுவையை வந்து அளவோடு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து அளவுக்கு அதிகமாக அது தேவையில்லை. தினமுமே வந்து ஏதாவது ஒரு உணவாவது கசப்பு சுவை இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ பாவக்காய் இருக்குது, இப்போ கோங்குரை புளிச்சக்கீரை இருக்குது, அது லேசான கசப்பு இருக்கும். வெந்தயம் வந்து லேசான கசப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து சுண்டக்காய், அந்த மாதிரி வந்து மணத்தக்காளி வற்றல், இதெல்லாம் பார்த்திங்கன்னா லேசான கசப்பு சுவை இருக்கும். ஒவ்வொரு கசப்பு சுவை இருக்கிற உணவையும் ஒரு ஒரு அளவு இருக்கும். ஒன்றில் வந்து அதிகமாக இருக்கும், ஒன்றில் குறைவாக இருக்கும், ஒன்றில் மீடியமாக இருக்கும். அதோட சேர்ந்து உவர்ப்பும் துவர்ப்பும் சேர்ந்து இருக்கிறப்ப கசப்பு சுவை குறைவாக இருக்கும். ஆனால் எல்லாமே சேர்ந்து ஈக்குவலாக இருக்கிற ஒரு விஷயம் மிதமாக இருக்கிறதுனாக்க வெந்தயம். அந்த வெந்தயத்தை வந்து நம்ம தினமுமே நம்ம உணவில் சேர்க்கிறப்ப நம்மளுக்கு ஓரளவு கசப்பு கிடைக்கும், உவர்ப்பு கிடைக்கும், துவர்ப்பு கிடைக்கும். அதை வாயில் சுவைச்சு பார்த்தீங்கன்னா ஒரு தித்திப்பு சுவையும் இருக்கும். அதில் 6 சுவையும் சேர்ந்துருக்கிற ஒரே ஒரு ஸ்பைஸ் நம்ம சமையல் ரூமில் இருக்கிற ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெந்தயம். அந்த கசப்பு கிடைக்கிறதுக்கு தினமே வெந்தயத்தை வந்து நம்ம பல விதமாக சேர்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் எப்படி சேர்க்குறேன்னு சொல்கிறேங்க. தினமும் வந்து நம்ம துவரம்பருப்பு சாம்பாருக்கு வேக வைக்கிறோம். அதில் வந்து ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. அது வேகிறப்போ நம்மளுக்கு கசப்பு தெரியாது. அதே நேரம் தாளிக்கிறப்போ கடுகு, சீரகம், வெந்தயம் அது மூணையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தினமுமே அது வந்து கட்டாயம் ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அப்பயும் நம்மளுக்கு கசப்பு தெரியாது. இப்போ வத்தக்குழம்பு, காரக்குழம்பு அந்த மாதிரி பல விதமாக பண்ணுறோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறோம், வெந்தயத்தை வறுத்துட்டு பவுடர் பண்ணிவிட்டு அதில் லாஸ்ட்டில் சேர்க்குறோம். அப்போ வந்து நம்மளுக்கு வந்து அந்த கசப்பு தெரியாது. கசப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா அதை எப்படி ஃப்ரை பண்ணணும் அப்படின்னாக்கா நல்ல ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து வெந்தயத்தை போடுங்க. சூடான பிறகு ஜஸ்ட்டு ரொம்ப ஷார்ட் பீரியட் ஒரு சில நிமிஷம் அப்படி வறுக்கிறப்பயே அந்த வெந்தயம் வந்து 1-2 வெடிக்கும். அந்த நேரத்துலேயே அந்த நிறம் மாற ஆரம்பிச்சிடும். ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஒரு மிதமான ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்துடும். அதுக்கு பிறகு ஆற வச்சுட்டு அதை பவுடர் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த வெந்தயத்தை யூஸ் பண்ணுறப்ப, அந்த பொடியை யூஸ் பண்ணுறப்ப கசக்காது. ஊறுகாயிலெல்லாம் நம்ம வெந்தயம் சேர்க்குறோம், ப்ரிசர்வேட்டிவ் மட்டும் இல்லை, அதோட வந்து கசப்பு சுவையும் நம்மளுக்கு அது சேர்றப்ப அது வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லதே செய்யும். இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம நாட்டில் இருக்குது. அதை வந்து நம்ம எப்படி உபயோகப்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு உபயோகப்படுத்தினா நல்லது. தித்திப்பு, அதாவது இனிப்பு சுவை. தித்திப்பு அப்படின்ன உடனே விரும்பாதவர்களே இருக்க முடியாது. அதுவும் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரேவிங் கொடுக்கறது இந்த தித்திப்பு மட்டும்தான். நம்ம சாப்பிட்ட உடனே ஒரு தித்திப்பு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைப்போம். அடிக்கடி வந்து வேணுங்கிறப்போ ஒரு ஸ்வீட்டை பார்த்தா உடனே சாப்பிடணும்னு நினைப்போம். இந்த தித்திப்பு சுவையை வந்து நம்ம ரெண்டு விதமாக படுத்தலாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய ஒரு தித்திப்பு. நம்ம உண்ட மாத்திரத்திலே எது வந்து நம்மளுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குதோ அதுதான் தித்திப்பு சுவை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம இயற்கையாகவே உணவில் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பல விதமான காய்கறிகள், பழங்கள், அதோட வந்து தானியங்கள்ல கூட இந்த தித்திப்பு சுவை இருக்கிறது நம்ம உணர முடியும். இப்போ ஒரு வந்து பப்பாளியை வாயில வச்சு சுமைச்சிங்கனாக்கா நீங்கள் பார்த்தீங்கன்னா பழுத்த பப்பாளியாக இருந்தால் நல்ல இனிப்பு சுவையாக இருக்கும். அதே கொஞ்சம் காயாக இருந்தால் அதில் வந்து துவர்ப்பும் உவர்ப்பும் கசப்பும் அந்த மாதிரி கலந்துருக்கும். அந்த இனிப்பாக இருக்கிறப்ப நம்ம ஒரு சப்போட்டாவோ ஒரு வாழைப்பழமோ சாப்பிட்றப்ப நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கு. அதனாலேயே இனிப்பு நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு ஆசைப்படுறாங்க. இனிப்பை வந்து நம்ம ரெண்டு வகையாக பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா? ஒன்று வந்து இயற்கையாக கொடுக்கறது, இன்னொன்று செயற்கையாக. செயற்கை தான் நம்ம இப்போ அதிகம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது நம்ம எந்த ஒரு உணவு சமைச்சாலும் ஒரு இனிப்பு செஞ்சாலும் அதில் நம்ம சேர்க்கக்கூடிய கூடது பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்க்குறோம், வெல்லம் சேர்க்குறோம், தேன் சேர்க்கிறோம், நாட்டு சர்க்கரை சேர்க்குறோம், கருப்பட்டி சேர்க்குறோம். இந்த மாதிரி விதவிதமாக நம்ம சேர்த்துட்டு நம்ம வந்து தித்திப்பை வந்து அதிகப்படுத்திக்கிறோம். தித்திப்பையே வந்து ஒரு ஆர்ட்டுன்னு சொல்லிட்டு நிறைய வந்து ஸ்வீட் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் முந்தெல்லாம் வந்து ஒரு பண்டிகை நாட்களில் மட்டும்தான் வந்து தித்திப்பு செய்வாங்க. மற்ற நாட்களில் வந்து தித்திப்பே வீடுங்களை செய்ய மாட்டாங்க. இப்போ அதை பழக்கம் போயிட்டு தினமுமே தித்திப்பு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் வந்து தித்திப்பு சாப்பிட்றத வந்து ஸ்வீட் சாப்பிட்றது, அதாவது தித்திப்புங்கிறது இயற்கையான தித்திப்பு நீங்கள் பரவாயில்ல, இது வந்து மிதமாக புசிச்சா நம்மளுக்கு வந்து நல்லதை செய்யும். அதுவே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றப்போ வயிறு பெருக்கும், அதே மாதிரி உடல் எடை அதிகமாகும். இது நம்ம முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிறதுக்காக நமக்கு அதிகப்படியான சாப்பிடக்கூடாதுங்க. இதுவும் ஒரு சுவை, அந்த சுவை இருக்கிற உணவு நமக்கு தேவை. ஆனால் அளவாக மிதமாக புசிக்கணும். இந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்க போகிறது துவர்ப்பு சுவையை பற்றி. துவர்ப்பு அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு வேற்று நாடுகளில் இருக்கிறவங்கள கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது. அந்த துவர்ப்பு அப்படிங்கிற சுவை என்னன்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ அந்த துவர்ப்பு சுவை உள்ள உணவு வந்து சாப்பிட்டா நம்மளுக்கு என்ன நல்லதை செய்யுங்க? நம்ம உடல் இயக்க குறைபாடுகள் வராது. உடல் வந்து சரிவர இயங்கிறதுக்கு இந்த துவர்ப்பு வந்து ரொம்ப முக்கியம். நம்ம அந்த உணவு வந்து வாயில போட்டோம்னா தொண்டை கட்டை போல ஆக்கி உடனே வந்து இங்கே ஒரு ஒரு கஷ்டமாக இருக்கும் ஒரு த்ரோட்டில், அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறதெல்லாம் வந்து துவர்ப்பு சுவை. இப்போ விலாங்காய் எடுத்துட்டிங்கனாக்கா நம்ம விலாங்காயை வந்து வாயில போட்டிங்கன்னா உடனே துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த துவர்ப்பு வந்து அதிகமான இருக்கிற உணவுகளை வந்து நம்ம மிதமாக தான் சாப்பிடணும். அதை வந்து மற்ற உணவோட சேர்த்து சமைக்கிறப்ப நம்மளுக்கு அந்த துவர்ப்பு சுவை தெரியாது. நம்ம துவர்ப்பை வந்து மூணு விதமாக பிரிக்கலாங்க. அதிகமான உள்ள உணவுகள், மிதமாக உள்ள உணவுகள், மிக குறைவான உள்ள உணவுகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அந்த துவர்ப்பு சுவையை வந்து நம்மளுக்கு வந்து தனியாக வந்து சேர்த்து சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம சாப்பிட்ற உணவுலேயே இருக்குது. அந்த உணவு இருக்கிறதா பார்த்து நம்ம தேர்ந்தெடுத்து தினமுமே சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா துவர்ப்பு சுவை வந்து நம்ம வந்து வெத்தலை பாக்கு எடுத்துக்கிறப்ப இருக்குங்க. அந்த காலத்தில் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, திருமணம் ஆன பிறகு வந்து வெத்தலை பாக்க சாப்பிட்ட உடனே போடணும்னு சொன்னாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னாக்கா, கர்ப்பப்பை பலப்படுறதுக்கும் நம்ம வந்து தாது உற்பத்திக்கும் அந்த தாது வந்து தங்குறதுக்கும் அதில் வந்து நழுவி விடாமல் தங்குறதுக்கும் வந்து இந்த துவர்ப்பு சுவை ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னோர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதனால தான் வந்து ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு கொடுக்க மாட்டாங்க. கல்யாணமான தம்பதிகளுக்கு வந்து முக்கியமாக வந்து வெத்தலை பாக்கு போகிறத வந்து கட்டாயமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த கர்ப்பப்பை பலப்படுறதுக்கும் அந்த விந்து சரியானபடி வந்து நழுவி விடாமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எதுக்காக இதை வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்கிறேன்னாக்க, இந்த காலத்தில் நிறைய பேருக்கு குழந்தையின்மை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு குறைபாடு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து தினமுமே வந்து அந்த வெத்தலை பாக்கு வந்து மத்தியான உணவு சாப்பிட்ட பிறகு ஒரு பழக்கமாக வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க. அந்த துவர்ப்பு சுவை நம்மளுக்கு சேர்றப்போ எப்படி வந்து நம்ம அந்த கர்ப்பப்பையில் வந்து அந்த விந்து தங்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். நம்ம பெரியவங்க கொடுத்த விஷயம் வந்து நல்ல விஷயங்கள் தான். நம்ம உடலில் நம்ம சாப்பிட்ட உணவு சரிவர உறிஞ்சப்படுவதற்கு துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. வயிற்று புண்ணை ஆற்றும் தன்மை இருக்குது. நம்ம குடல் புண், அதாவது அல்சர் முதலான வியாதிகள் வராமல் தடுக்கிற ஒரு விஷயம் வந்து துவர்ப்பு சுவையில் இருக்குது. அதனால இந்த துவர்ப்பு சுவையில் இருக்கிற இந்த எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த துவர்ப்பை இருக்கிற மாதிரி நம்ம உணவை தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க. துவர்ப்பு சுவை இருக்கிற ஒரு சில உணவுகள் என்னன்னு சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன். வாழைப்பூ, கொய்யாக்காய், வேப்பம்பூ, பிஞ்சாக இருக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு துவர்ப்பு சுவை இருக்கும். அதோட முருங்கைக்காய், பாகல், அவரைக்காய், இந்த மாதிரி வந்து நிறைய உணவுகளில் வந்து துவர்ப்பு சுவை இருக்குது. ஒவ்வொன்றில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும், ஒன்று குறைச்சலாக இருக்கும். நம்ம உணவுகளை வந்து நம்ம முருங்கையிலேருந்து எல்லாத்துலேயுமே வந்து துவர்ப்பு சுவை இருக்குங்க. நம்ம அதை சாப்பிட்றப்ப நம்மளுக்கு தெரியும் அந்த துவர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த துவர்ப்பு சுவை இருக்கிற உணவு வந்து தினமும் 1, 2 நம்ம உணவில் இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அப்போ வந்து அது நம்மளுக்கு நிறைய பலன்களை கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து புளிப்பு சுவையை பற்றிங்க. புளிப்பு அப்படின்னோடனே என்ன ஆகும்? நம்ம வந்து அதிகமான புளிப்பு உணவை வந்து வாயில் வச்சோன்னாக்கா முகத்தை சுளிப்போம், பா இவ்வளோ புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாங்காய் நினச்சி பாருங்க, நாவில் நீர் வரும். அதே மாதிரி ஒரு நெல்லிக்காயை பற்றி நினச்சி பாருங்க, நம்மளுக்கு வந்து நாவில் நீர் வரும் இல்லைங்களா? அந்த அளவுக்கு புளிப்பு சுவையை வந்து அதிகமாக விரும்புகிறவங்கனாக்கா நம்ம தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டுக்காரர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு இருக்குங்க. புளிப்பு அப்படின்னா விதவிதமான புளிப்பு நம்ம பார்க்கலாங்க. புளிப்பு சுவையில் வந்து பார்த்தா நெல்லிக்காய் ஒரு விதமான புளிப்பு, மாங்காய் ஒரு விதமான புளிப்பு, புளி வேறு விதமான ஒரு புளிப்பு. அதே மாதிரி மோர் வந்து புளிச்சிச்சுன்னா ஒரு மாதிரி அது ஒரு விதமான புளிப்பாக இருக்கும். நொதிக்க வைக்கும் உணவுகள் கூட புளிப்பு தான். இப்போ நம்ம வந்து இட்லியோ தோசையோ நொதிக்க வைக்கிறப்ப முதல் நாள் வந்து கரெக்டாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா புளிப்பு அதிகமாக நீங்கள் வெளியிலே வச்சுருந்தீங்கன்னா அதுவும் ஒரு விதமான புளிப்பு தான். ஆனால் அதிகப்படியான புளிப்பு வந்து நம்மளுக்கு தேவையில்லை. அளவான புளிப்பு நம்மளுக்கு வந்து நல்லதை செய்யும். முக்கியமாக வந்து ஜீரண மண்டல உறுப்புகள் வந்து நல்லபடியாக இயங்கிறதுக்கு வந்து புளிப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த புளிப்பு சுவையை வந்து நம்ம உணவில் வந்து அதிகப்படியாகவும் எடுத்துக்கக்கூடாது. அதிகப்படியாக எடுத்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு பித்தத்தை அதிகரிக்கும். நம்மளுக்கு வந்து அதிகம் தேவை கிடையாது. நம்மளுக்கு மிதமான அளவில் எடுக்கிறப்போ ரொம்ப நல்லதாக செய்யும். இந்த புளிப்புலேயே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்து புளிப்பு சுவை தான். அதில் வந்து விட்டமின் சி இருக்குது. நோய் எதிர்ப்பு திறனை கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ புளி அப்படிங்கிறப்ப அது அளவோடு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லதை செய்யுங்க. அதுவே அளவுக்கு அதிகமாக சேர்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அதனால் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு அஜீரணமோ பல விதமான ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டு உணர்வாங்க, பித்தத்தை அதிகரிச்சிடும். அதனால் வந்து அளவோடு சாப்பிட்றது எப்போவுமே ரொம்ப நல்லது. ஆனால் அந்த புளிப்பு இருக்கிற உணவு வந்து நம்ம இப்போ வந்து பழங்கள்னாக்கா ராவா அப்படியே சாப்பிட்ருவாங்க. அதுவே உணவில் இருக்கிறப்போ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டீங்க. நெல்லிக்காயை வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்றது வந்து அதிகமாக சாப்பிட முடியாது. ஆனால் அது உணவில் வந்து நெல்லிக்காயை சமைச்சு சாப்பிட்றப்ப அதோட மற்றதெல்லாம் சேர்க்குறப்ப அந்த புளிப்பு சுவையும் அவ்வளோவா தெரியாது. நெல்லிக்காயில் வந்து புளிப்பும் உவர்ப்பும் துவர்ப்பும் கூடுதலாக இருக்கும். இனிப்பு அதில் போடணும்னு அவசியம் இல்லைங்க. வேணும்னா நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக அந்த தொகையில் பண்ணுறப்ப லேசான ஒரு இனிப்பு சேர்த்திங்கனாக்கா அந்த புளிப்பு சுவையை வந்து குறைஞ்சிடும். இந்த மாதிரி தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. புளிப்பு சுவை இருக்கிற உணவு வந்து நம்ம அளவோடு சாப்பிட்றப்ப நம்மளுக்கு நோய் எதிர்க்கும் திறன் வந்து அதிகரிக்குங்க. நம்மளுக்கு வந்து அந்த விட்டமின் சி பிரசன்ஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இம்யூனிட்டி வந்து பூஸ்ட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த உணவு தேர்ந்தெடுத்து சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. உவர்ப்பு சுவை பற்றி ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேங்க. உவர்ப்பு அப்படின்னா வந்து நம்ம எல்லாரும் உப்புன்னு நினைக்கிறோங்க. ஆனால் உப்பும் உவர்ப்பு தான். ஆனால் உவர்ப்பு சுவை அப்படிங்கிறது நேச்சுரலாகவே நம்ம ஃபுட்ஸில் இருக்கிறது. உவர்ப்பு சுவை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வாயில் போட்டவொடனே நம்மளுக்கு வந்து உமிழ்நீரை ஊற செய்யும். உமிழ்நீர் சரியாக ஊறினாதான் நம்மளுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து ஜீரண மண்டலத்தில் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுவே வந்து நம்ம வந்து உப்பை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக சாப்பிட முடியாது. அதிகமாக சாப்பிட முடியாத ஒரு விஷயம்னாக்கா அது உப்பு தான். அதே இயற்கையாக இருக்கிற உப்பு சுவையை வந்து நம்ம வந்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு தெரியாது, அதிகமாக அது வந்து ஆகாது. அதே மாதிரி உப்பை வந்து இல்லாமல் நம்ம சாப்பிடவும் முடியாதுங்க. உப்பு குறைவாக இருந்தாலும் சாப்பிட முடியாது. இந்த மாதிரி வந்து உப்பே இல்லாமல் சாப்பிட்றங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த விஷயங்கள் வந்து நம்ம வந்து உப்பு சுவையை பற்றி நம்ம பேசுகிறப்ப நம்மளுக்கு தெரியும். அதுவே உவர்ப்பு இருக்கிற உணவுகள், இயற்கையாகவே உணவில் இருக்கிற உவர்ப்பு சுவை வந்து இருக்கிற உணவை சாப்பிட்றப்போ நம்மளுக்கு வந்து நல்லதாக செய்யும். முக்கியமாக வந்து வாத ரோகங்களை வந்து கண்டிக்கும். பித்த நீர் வந்து சரிவர சுரக்க செய்யும். நம்ம தோல் வந்து சுருக்கங்கள் வந்து அந்த மாதிரி எல்லாம் வராமல் இருக்க செய்யும். அதுவே அதிகப்படியாக உப்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோல் எல்லாம் வறண்டு போகும், தோல் வந்து சுருங்கி போயிடும், சீக்கிரமாகவே வந்து வயது முதிர்ந்த தோற்றம் வந்துடும். அதிகமாக வந்து தலைமுடியை கூட நரைச்சி போயிடுங்க அதிகமான உப்பு சுவை இருக்கிற உணவு சாப்பிட்றப்ப. அதனால வந்து உவர்ப்பு இருக்கிற உணவுகளை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். உப்பு சுவையை வந்து அளவோட சாப்பிடணும். உப்பும் உவர்ப்பும் ஒன்று தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்கிறதுக்காக தான் இதை பற்றியெல்லாம் சொல்கிறேங்க. இதை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, அதிகமாக சாப்பிடவும் முடியாது. ஆனால் அவ்வப்போது சாப்பிட்டீங்கன்னா அதிகமாகிடும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து கிட்னி ஸ்டோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது வந்து உப்பு அதிகமாக சேர்த்துக்கிறப்ப தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது பலவிதமான காம்பினேஷன் இருக்குங்க. ஆனால் உப்பு தின்ன வந்து தண்ணி குடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழியே இருக்குது அந்த காலத்தில். உப்பை வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம அதை பற்றி நினச்சாலே கொஞ்சமாக நாக்கில் போட்டாலே நாயில் வந்து உமிழ்நீர் ஊறும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு தேவையான அளவு நம்ம எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யும். உப்பு வந்து உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. உவர்ப்பு இருக்கிற பண்டம் குப்பையிலன்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலை. அதனால உவர்ப்பு இருக்கிற உணவு வந்து தேர்ந்தெடுத்து உண்ணணும். உவர்ப்பு சுவை எது எதுல இருக்குது அப்படின்னா காம்பினேஷனாக தான் இருக்குங்க. உவர்ப்பும் கார்ப்பும் சேர்ந்திருக்கும், உவர்ப்பும் கசப்பும் சேர்ந்திருக்கும். அந்த மாதிரி எல்லா விதமான உணவுகளையும் வந்து உவர்ப்பு சுவை கலந்தே இருக்கும். அந்த உவர்ப்பு சுவை வந்து தனியாக நம்ம பிரித்து சொல்ல முடியாது, காம்பினேஷனாக தான் இருக்கும் நிறைய காய்கறிகளில். அதனால வந்து உவர்ப்பு சுவை வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதை செய்யும். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தினமுமே வந்து நம்ம அளவோடு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து கார்ப்பு சுவையை பற்றி. கார்ப்பு அப்படின்னோடனே நம்மளுக்கு வந்து காரம், இது எல்லாருக்கும் தெரியும். காரமாக ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சா நம்ம வாயில் இப்படி சுவைச்ச உடனே அப்படியே ஒரு நெடி ஏறும் பாருங்க, அதுதான் வந்து கார்ப்பு சுவைன்னு சொல்லுவாங்க. இந்த கார்ப்பு சுவையில் வந்து நல்ல விதவிதமான கார்ப்பு சுவை இருக்குது நம்ம நாட்டில். அதாவது கடுகும் கார்ப்பு சுவை தான், மிளகும் கார்ப்பு சுவை தான், மிளகாயும் கார்ப்பு சுவை தான், வெங்காயம் கூட பார்த்தீங்கன்னா கார்ப்பு சுவை தாங்க, பூண்டும் கார்ப்பு சுவை தான். ஆனால் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு ருசி இருக்குது. ஆனால் கார்ப்பு சுவை தான் இது எல்லாமே. அந்த கார்ப்பு சுவையை வந்து அளவோடு எடுத்துக்கிறப்ப நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் நல்லது செய்யும். அது என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். கார்ப்பு சுவை இருக்கிற உணவு வந்து அளவோடு சாப்பிட்டா நம்ம ஜீரணத்தை தூண்டும், நம்ம உடல் உறுப்புகள் சரிவர இயங்குறதுக்கு உதவுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கபத்தை வந்து சமன் செய்யும். கபம் இருக்கிற உணவு சாப்பிட்றோம், கபத்தை அதிகரிக்கிறப்ப அந்த கபத்தை வந்து சமன் செய்யறதுக்கு ஒரு குணம் இருக்குது. வியர்வையை வந்து வெளியேற்றத்துக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஜீரண மண்டலத்தில் நல்ல விதமாக இயங்கிறதுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும். இதுவே அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டீங்கன்னாக்கா என்ன ஆகும், நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடல் புண்ணில் இருந்து பலவிதமான இது வந்ததுக்கு பிறகு வந்து கார்ப்பு சுவையை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. காரத்தை குறைச்சிக்கோ அப்படின்பாங்க. காரமாக இருந்தாலும் நம்ம அளவோடு சாப்பிடணுங்க. அதுவும் வந்து பச்சை மிளகாய் சிவப்பு மிளகாய் வந்து நம்ம நாட்டில் முதல்ல இருந்து இல்லவே இல்லை, அப்புறம் வந்தது தான். மிளகு தான் அதிகம் யூஸ் பண்ணாங்க. மிளகுக்குன்னு ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அந்த மிளகை வந்து நம்ம வந்து பொடிச்சு போட்டோம்னாக்கா நம்ம உணவில் வந்து அது வந்து மருத்துவ குணம் இருக்குது, நம்மளுக்கு நல்லதை செய்யும். அதாவது கார்ப்பு சுவையும் நம்மளுக்கு தேவை, ஆனால் அது அளவோடு எடுத்துக்கணும். அளவுக்கு அதிகமாக எதுவுமே சரி, எந்த சுவையான உணவாக இருந்தாலும் சரி, ஒரு பேலன்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. கார்ப்பு சுவையை மட்டும் நம்ம காரத்தை மட்டும் அதிகமாக போட்டோம்னாக்கா நம்மளால சாப்பிட முடியுமா? அதோட நம்மளுக்கு ஒரு வேளை காரம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன சேர்க்குறோம், அதில் கொஞ்சம் புளிப்பை சேர்ப்போம், இல்லைன்னா கொஞ்சம் உப்பு சேர்ப்போம். அந்த மாதிரி வந்து அதிகமாக நம்ம எடுத்துக்கொள்ள கூடாது. அதே நேரம் நம்மளுக்கு இது முக்கியமாக இது பல வேலைகள் நடக்கிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கிறப்ப கார்ப்பு சுவையும் நம்மளுக்கு தேவை. காரமே எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து காரமே சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஜீரண மண்டலத்தில் பிரச்சனை ஏற்படுத்தும். காரமும் நம்மளுக்கு தேவை, ஆனால் அளவோடு சாப்பிடணும். அதுவும் வந்து மற்ற உணவுகளோட சேர்த்து சாப்பிட்றப்ப தான் நம்மளுக்கு பரவாயில்லைங்க. வெறும் காரம் எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு வெறும் ஊறுகாயாக நம்ம நக்கிட்டு இருந்தாக்க நிஜமாவே அது நம்மளுக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால வந்து காரத்தை அளவோடு சாப்பிடுங்க. எந்த காரம் சாப்பிட்றது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் அளவோடு சாப்பிட்றப்ப நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமான வாழ்வை பெறலாம். ஏன்னா முக்கியமாக வந்து வியர்வை வெளியேற்றத்துக்கு இந்த கார்ப்பு சுவை வந்து ரொம்ப உதவிகரமாக இருக்குது. உணவின் மூலமாக பெறப்படும் காரம் வந்து அளவோடு தான் இருக்கும். அதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்க்குற மிளகாத்தூள் அதெல்லாம் வந்து மிகவும் வந்து அதிகமாக நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிட்டோம். குறைவாக நம்ம சேர்த்து அந்த மற்ற உணவோடு சேர்த்து நம்ம எடுத்துக்கிறப்போ அது நிஜமாவே நம்மளுக்கு நல்லது செய்யும். கார்ப்பு சுவையும் நம்மளுக்கு தேவை, அது முக்கியமாக நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த 6 சுவையும் நம்ம வந்து எப்படி உணரலாம்? நம்ம இயற்கையாகவே நம்ம நாக்கில் வந்து ஒவ்வொரு சுவைக்கும் ஒரு ஒரு இடம் இருக்குங்க. நம்ம வந்து தித்திப்பு அப்படிங்கிறப்ப வந்து நாக்கில் வந்து நுனி நாக்கில் தான் வந்து அந்த தித்திப்பு சுவையை உணர முடியும். நீங்கள் சுவைச்சு பார்க்குறப்ப நீங்கள் உணரலாம். அதே மாதிரி வந்து கசப்பு அப்படிங்கிறது நாக்கினுடைய பின்பக்கம் இருக்கும். அந்த கசப்பு வந்து நம்ம நாக்கில் உள்ள தள்ளின பிறகு தான் வந்து நம்மளை வந்து அந்த கசப்பை உணர முடியும். உப்பு சுவை அப்படிங்கிறது நாக்கினுடைய 2 பக்கவாட்டில் இருக்கிற இடத்துல தான் உப்பு சுவையை உணர முடியும். அது தவிர மற்ற சுவை வந்து நாக்கில் மத்திய பகுதியில் இருக்கிறத தான் உணர முடியும். இது வந்து நான் படித்த விஷயம். ஆனால் வந்து அதை நான் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நம்ம பெரியவங்க கொடுத்துருக்காங்களே, சித்தர்கள் எல்லாம் இவ்வளோ விஷயங்கள் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு உணவையும் நம்ம வாயில போட்டுட்டு நம்ம மெதுவாக நல்லா சுவைச்சு பார்த்தீங்கன்னா எந்த சுவை எந்த இடத்துல நம்ம உணர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி உணவை வந்து நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்றப்போ முழுமையாக நம்மளுக்கு ஜீரணமாகும். அந்த என்ன சொல்கிறது, இப்போ வந்து டிவி பார்த்துட்டே நிறைய பேர் சாப்பிட்றாங்க, புக்கு படிச்சுட்டே சாப்பிட்றாங்க. அப்போ வந்து அந்த உணவுனுடைய சுவையை உணர முடியாது.
அதே நேரம் நம்ம வந்து சுவையை உணர்ந்து சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து முழு பலன் கிடைக்கும். மிக குறைவாக உண்டாலே போதுமானது. நம்ம தேர்ந்தெடுத்து உண்ணணும். ஒவ்வொரு உணவையும் வந்து எப்படி காம்பினேஷன் கொடுத்தா நல்லா இருக்கும். இயற்கையாகவே வந்து கொடுத்த பல விஷயங்கள் நம்ம நாட்டில் இருக்குது. ஒவ்வொரு காய்கறிக்கும் ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு சுவை இருக்குது. ஒவ்வொரு நிறைய ஸ்பைசஸ் இருக்கு இல்லையா, ஒவ்வொன்றுக்கும் ஒரு சுவை இருக்குது. அதை எப்படி வந்து காம்பினேஷன் கொடுத்தாக்கா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. ஆனால் அதை பற்றி நம்ம விஷயங்கள் தெரியறதில்லை. அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆவல் இருந்தாக்க தொடர்ந்து பாருங்கள். இதை போல உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.